தமிழக தொல்லியல் துறையினாலும் இந்திய அரசாங்கத்தின் தொல்லியல் துறையும் இரண்டு பேரும் இணைந்து ஒரு கையேடு போட்டிருப்பாங்க. அந்த கையேடு வாங்கி படித்து பார்த்தீங்கன்னா அதில் வந்து முதல் பக்கத்திலே தெளிவாக போட்டிருப்பாங்க, இந்த மாதிரி வெங்கலராசன் எனப்படுகின்ற வடுக படையுடன் வந்த அந்த படையானது நம்முடைய திருநெல்வேலி ஆட்சி செய்து கொண்டிருந்த இந்த பாண்டியர்களுடைய படையுடன் மோதி அந்த இடத்தில் பத்து பேருக்கு இந்த vettumperumal பாண்டியத்தேவரே வந்து நடுகல் எழுப்பியிருப்பார். நடுகல் முறையானது வந்து பார்த்தீங்கன்னா தமிழர்களுக்கு வந்து ஒரு நடுகல் முறை இருக்கும். தமிழருக்கு நடுகல் முறைன்றதை விட வந்து பார்த்தீங்கன்னா இந்த முக்குலத்தோர் சமுதாயத்துக்கு ஒரு பாரம்பரியம் ஒன்று இருக்குது. என்னன்னா வந்து போரில் இறந்தவங்க நம்ம என்ன பண்ணுவோம்னா வந்து ஊரில் வந்து ஒரு கல் எழுப்பி அதை வந்து பார்த்தீங்கன்னா தெய்வமாக வணங்குவோம் இன்னைக்கு. அப்போ இந்த vettumperumal பாண்டியத்தேவர் என்ன பண்ணுறாருன்னா தன்னோட போரில் தனக்காக வந்து பார்த்தீங்கன்னா போரிட்டு இறந்த பத்து தளபதிகள், பத்து வீரர்கள் கிடையாது, பத்து தளபதிகளை வந்து பார்த்தீங்கன்னா இறந்து போயிடுறாங்க. அவருடைய திருவுருவப்படத்திற்கு அனைவரும் மரியாதை செலுத்தி அதன் பின்பு அவருடைய வரலாறை சிறிதாக நாம் தெரிவிக்கலாம். நாம் இந்த விழாவை வந்து எடுக்கிறதுக்குண்டான காரணம் என்னவென்று அனைவரும் முதல் தெரிஞ்சுக்கணும். இந்த vettumperumal பாண்டியத்தேவர் வந்து யார் என்னன்றது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சமீப காலமாக ஒரு ஒரு வருட காலமாக ஒரு பிரச்சனையாக வந்து போயிட்டு இருக்கோம். நீங்கள் சமூக வலைதளங்களை பார்த்துருப்பீங்க. ஏறத்தாழ கிபி ஆயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு பங்குனி மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி. இன்றைக்கி நம்ம எல்லாரும் வந்து பார்த்தீங்கன்னா காலையில் நல்லா சாப்பிட்டு ஒரு எல்லாரும் ஒவ்வொரு கட்சியில் இருப்போம், சில கட்சிகளில் இருப்பாங்க, எல்லாத்தையும் நிப்பாட்டிட்டு நம்ம ஒரு சாதாரண ஒரு இயல்பு வாழ்க்கையிலேருந்து இன்றைக்கி எல்லாம் இந்த இடத்துக்கு வந்திருக்கோம். ஆனால் இன்னையிலேருந்து ஒரு ஐநூறு வருடங்களுக்கு முன்பாக இதே நேரத்தில் ஒரு இரண்டு மிகப்பெரிய படைகள் வந்து மோதிக்கிட்டு இருக்கு. ஒரு படையானது வந்து பார்த்தீங்கன்னா நம்முடைய பாண்டியர் படை, இன்னொரு படையானது பார்த்தீங்கன்னா வந்து விஜயநகர பேரரசின் தளபதியான வெங்கடராசாவின் படை. இரண்டு படையும் வந்து பார்த்தீங்கன்னா கடுமையான ஒரு யுத்தம் நடந்து கொண்டிருக்கிறது. நம் முன்னோர்கள் வந்து இந்த நேரத்தில் ஐநூறு வருடங்களுக்கு முன்பாக அங்கே இளவேலங்கால் எனப்படுகின்ற அந்த இடத்துல வந்து கணுக்கால் அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இரத்த ஆறு ஓடிக்கொண்டிருந்தது. அந்த சமயத்தில் நம்முடைய நம்முடைய சமூகத்தை சேர்ந்த நம்முடைய வீர மரத்திகள் அன்றைய காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா தாலியை இழந்து நின்றார்கள். யாருக்காக என்றால் நம்முடைய மன்னரான vettumperumal பாண்டியருக்காக. இந்த சண்டை ஏன் நடக்குது, எதனால் இது நடக்குது அப்படின்னு சொல்லி வந்து வரலாற்றை வந்து கொஞ்சம் முன்னோக்கி பார்த்தோம்னா அங்கே விஜயநகர பேரரசு வந்து பார்த்தீங்கன்னா எழுச்சி பெறுது. கிபி பதிமூணாம் நூற்றாண்டுலேயே மதுரையில் நமக்குள்ள ஒரு சகோதர சண்டை வருது. இப்போ இன்னைக்கு பார்த்துருப்பீங்க, அரசியலும் சரி மற்ற இடத்துலையும் சரி, நமக்குள்ளே தான் வந்து நம்ம சண்டையிட்டு நிறைய இடத்த வீழ்ச்சி சந்திச்சிருப்போம். நமக்குன்னு ஒரு பொது எதிரின்னு சொல்லி யாருமே இருக்க மாட்டாங்க. அண்ணன் தம்பி சண்டை, மச்சான் சண்டை, பங்காளி சண்டை, வரப்பு சண்டை, வாக்கியா சண்டை. அதே மாதிரி தான் அன்றைய காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வீரபாண்டி தேவருக்கும் சுந்தரபாண்டி தேவருக்கும் ஒரு சண்டை வருது. மதுரையில் வந்து யார் வந்து ஆட்சி அமைக்கிறதுன்னு சொல்லி. அந்த நேரத்தில் வந்து என்ன பண்ணுறாருன்னா சுந்தரபாண்டி தேவர் தான் அந்த அரசவைக்கு உண்டான அவருக்கு தான் வந்து மு முடிசூட வேண்டும். ஆனால் இரண்டாவது மனைவியின் மகனான வீரபாண்டி தேவருக்கு வந்து முடிசூடிடுவாங்க. இதை ஏற்றுக்கொள்ளாத சுந்தரபாண்டி தேவர் என்ன பண்ணுறாருன்னா டெல்லியில் இருக்கிற அலாவுதீன் கில்ஜியை போய் சந்திக்கிறாப்புல. சந்திச்சு மதுரையினோட மதுரையோட லெஜினிமேட் சன் நான் தான் பாண்டியருக்கு, ஆனால் என்னைய வந்து அறையில் உட்கார வைக்காம என்னுடைய இரண்டாவது மனைவியான தந்தையின் இரண்டாவது மனைவியான வீரபாண்டி தேவரை உட்கார வச்சிட்டாங்க, எனக்கு படை உதவி பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அந்த நேரத்தில் வந்து அவர் போய் ரெக்வெஸ்ட் பண்ணனால அங்கே ஏற்கனவே தென்னகத்தை வந்து கைப்பற்ற வேண்டும். அதாவது இந்தியா ஃபுல்லாக மௌரிய ஆட்சியில் நடந்துக்கிச்சு. இந்தியா ஃபுல்லாக வந்து மௌரியர் பேரரசு வந்து ஆட்சி பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனால் அந்த நேரத்தில் கூட தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா பாண்டியர் ஆட்சி நடந்துக்கிட்டு இருந்துச்சு. இந்தியா ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து அடுத்த ஒரு பேரரசு வந்து பார்த்தா வந்துருந்துச்சு. ஒவ்வொரு பேரரசு வரப்ப தமிழ்நாட்டில் மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா பாண்டியர்கள் மட்டும் தான் ஆட்சி பண்ணிட்டு இருப்பாங்க. அதே மாதிரி இந்தியா ஃபுல்லாக அலாவுதீன் கில்ஜி வந்து ஆட்சி பண்ணிக்கிட்டு இருந்தாப்புல. அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா டெக்கான் வரைக்கும் அவர் கைப்பற்றிட்டாப்புல. ஆனால் தமிழ்நாட்டுக்குள்ளே வந்து அவர்னால உள்ள நுழைய முடியல. அப்போ என்ன பண்ணுறாருன்னா இந்த சுந்தரபாண்டி தேவர் வந்து ரெக்வெஸ்ட் பண்ணனால தன்னுடைய தளபதியான மாலிக் கஃபூரை வந்து அனுப்புகிறாப்புல. மாலிக் கஃபூர் படையானது வந்து தமிழகத்துக்குள்ள நுழைஞ்சு ராமேஸ்வரம் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா சிதைத்து எடுத்துக்கொண்டு சென்று அதுதான் வந்து நம்மளோட பாண்டிய பேரரசோட அந்த மிகப்பெரிய பேரரசாக இருந்தது. ஒரு வீழ்ச்சி சந்திக்க ஆரம்பிக்குது. அதன் பின்பு என்ன பண்றாங்கன்னா மதுரையை விட்டு புது